Venerable Sannasgama Indraratna Thero.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டப்படிப்பின் டிப்ளோமாவை பயின்று பௌத்த துறவியொருவர் பட்டம் பெற்றிருக்கிறார். யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பெயருடைய பௌத்த துறவியை உயர் பட்டப்படிப்புகள் பீடத்தினால் நடத்தப்பட்ட தமிழில் பட்டப்பின் தலைமை கற்கை நெறியை பூர்த்தி செய்து பட்டம் பெற்றுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜாவினால் சம்பிரதாயபூர்வமாக இவரது பட்டம் கையளிக்கப்பட்டது.
துணைவேந்தர் என்னும் தகமையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினால் இப்போது வாசிக்கப்பட்ட பெயருடையவருக்கு தமிழில் பட்டப்பின் தகமைச் சான்றிதழினை வழங்குகின்றேன். By authority vested in me as the Vice Chancellor, I confer on him whose name has been read the postgraduate diploma in Tamil.
Wariyapola Minuwangoda அருகே விபத்திற்குள்ளான இலங்கை விமானப்படையின் K8 ரக பயிற்சி விமானத்திலிருந்து பாதுகாப்பாக தரையிறங்கிய இரண்டு விமானிகளும் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது நிலைமை பாரதூரமாக இல்லை என விமானப்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானிகள் பயிற்சி பெறும் கபீர் ரக விமானம் வாரியபொல மினுவங்கெட்டை பகுதியில் இன்று காலை விபத்திற்குள்ளானது. விமானிகள் இருவரும் பரசூட்டின் உதவியுடன் பாதனிய பகுதியில் தரையிறங்கியதாக இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகனகே தெரிவித்துள்ளார். தென்னந்தோப்பு ஒன்றில் விபத்திற்குள்ளான விமானம் முற்றாக எரியுண்டுள்ளது. விமானம் விபத்திற்குள்ளான மற்றும் விமானிகள் தரையிறங்கிய பகுதிகளுக்கு இரண்டு உலங்கு வானூர்திகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் 30 வருட காலமாக யுத்தம் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்தது யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு சம்பவம்தான். ஆகவே யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு தொடர்பாக ஒரு விசாரணை குழுவை அமைத்து நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஏனென்றால் வடமாகாணம் கல்வியில் தலை சிறந்து விளங்கியது. எமது மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்கள் முன்னைய காலத்தில் எமது யாழ்ப்பாண நூலகத்துக்கு சென்ற சமயம் அவர் அவதானித்தது என்று, பாதணிகளை கலட்டிவிட்டு நாங்கள் உள்நுழைகின்றோம் எல்லோரும். அதன் காரணமாக பல இடங்களிலும் வெளிநாடு சென்ற போதும் எமது யாழ்ப்பாண நூலகத்தை பெருமைப்படுத்தி கூறியிருந்தார். ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் கூட நின்றிருந்தார்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது. அதற்கான விசாரணை அமைத்து இந்த வட்டளந்த வதை முகாம் மாதிரி யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததற்கான ஒரு நிலையை ஒரு குழுவை அமைத்து இதுக்கான விசாரணை அமைத்து நீதியை தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த உயர் சபையில் நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த மாரி தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும். ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது. அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார். நான் ஒன்றை கூறுகிறேன், அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு tamil மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார். ஏனென்றால்
சட்டவிரோதமாக காய்ச்சிக் கொண்டிருக்கும் போது கையும் களவுமாக சிக்கிய நபர்கள். முகர்ந்து பார்த்தபோது காத்திருந்த அதிர்ச்சி. நடந்தது என்ன? வாங்க விரிவா பார்க்கலாம். காத்தான்குடி போலீஸ் பிரிவின் ஆரியம்பதி பகுதியில் சட்டவிரோதமாக மதுபானம் உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் இன்று முக்கிய சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் போதைப்பொருள் ஒழிப்பு போலீசார் குறித்த இடத்தில் சோதனையின் போது 570 லிட்டர் கோடா மற்றும் 30 லிட்டர் வடிசாராயம் கைப்பற்றியுள்ளனர். மேலும் சாராயம் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் அவர்களால் கைப்பற்றப்பட்டன. இந்த சுற்றிவளைப்பு போலீஸ் பரிசோதகர் தே மேனன் தலைமையிலான குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதுடன் வீடு ஒன்றுக்குள் வடிசாராயம் காய்ச்சிக் கொண்டிருந்த வேளையிலே ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரையும் கைப்பற்றப்பட்ட பொருட்களையும் காத்தான்குடி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது காத்தான்குடி போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் கல்வி கற்று கற்கை நெறியை பூர்த்தி செய்த பின்னர் சுகவீனம் காரணமாக மரணமடைந்த மாணவியொருவருக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் முதலாவது அமர்வின் போது சுபீனா குணரத்தினம் என்ற மாணவி கலைமானி பட்டத்துக்கு உரித்துணையராக்கப்பட்டமையை உறுதிப்படுத்தி தேகாந்த நிலையில் அவரது பட்டம் பெற்றோரிடம் கையளிக்கப்பட்டது. பெற்றோர் பட்டம் பெற்ற அந்த தருணம் உணர்ச்சி மிக்கதாக அவையில் இருந்தவர்கள் கண்ணீர் மல்க அமர்ந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
That Sabina Gunaratnam has been admitted to the degree of Bachelor of Arts with effect from first day of March 2025.
Thank you.
துணைவேந்தர் என்னும் தகமையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினால் இப்போது வாசிக்கப்பட்ட பெயருடையவருக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டத்தினை வழங்குகின்றேன். By authority vested in me as the Vice Chancellor, I confer posthumously on her whose name has been read the degree of Bachelor of Arts.